உள்ளாட்சித் தேர்தலில் இடுக்கி மாவட்டத்தில் யூடிஎஃபின் வெற்றி பயணம். மாவட்ட பஞ்சாயத்து உட்பட எல்டிஎஃபிற்கு நஷ்டமாகியுள்ளது. இரண்டு முனிசிபாலிட்டியும் UDF நிலைநிறுத்தியது. பல பிளாக் பஞ்சாயத்துகளும் எல்டிஎஃப் ஆட்சியை நஷ்டமாக்கியது. நெடுங்கண்டம் கட்டப்பனை எல்டிஎஃப் UDF தொண்டர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் பலத்த பாதுகாப்பும் ஏற்படுத்தப்பட்டது.
உள்ளாட்சித் தேர்தலில் இந்த முறை இடுக்கி மாவட்டத்தில் எல்டிஎஃபிற்கு ஏமாற்றமே கிடைத்துள்ளது. இடதுசாரி ஆட்சிகள் கையில் இருந்த மாவட்ட பஞ்சாயத்துகள் உட்பட நஷ்டமாகியுள்ளது. இடதுசாரிகள் ஆட்சி செய்து வந்த மாவட்ட பஞ்சாயத்து உட்பட நஷ்டமாகியுள்ளது. இடுக்கி மாவட்ட பஞ்சாயத்தில் பதினேழு டிவிஷன்களில் பதினான்கு டிவிஷனிலும் UDF வெற்றி பெற்ற போது எல்டிஎஃபிற்கு மூன்று சீட்டுகள் மட்டுமே கிடைத்தன. எட்டு பிளாக் பஞ்சாயத்துகளில் ஏழும் UDF வெற்றி பெற்ற போது தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து மட்டுமே எல்டிஎஃபிற்கு நிலைநிறுத்த முடிந்துள்ளது. கிராம பஞ்சாயத்துகளிலும் இந்த முறை எல்டிஎஃபிற்கு தோல்வியை கிடைத்துள்ளது. கிராம பஞ்சாயத்துகளில் பதினோரு பஞ்சாயத்துகளில் மட்டுமே எல்டிஎஃப் வெற்றி பெற முடிந்துள்ளது. முப்பத்தி ஆறு பஞ்சாயத்துகளில் UDF ஆட்சியை நிலைநிறுத்தியுள்ளது. நான்கு பஞ்சாயத்துகளில் இரண்டு முன்னணிகளும் சமநிலையில் உள்ளன. இருபத்தைந்து ஆண்டுகளாக இடதுசாரிகள் ஆட்சி செய்து வந்த ராஜாக்காடு கிராம பஞ்சாயத்தும் எல்டிஎஃபிற்கு நஷ்டமாகியுள்ளது. அதே நேரம் கட்டப்பனை, தொடுபுழை முனிசிபாலிட்டிகள் UDF நிலைநிறுத்திய போது காங்கிரசின் முதிர்ந்த தலைவர் இ எம் அகஸ்தி கட்டப்பனை முனிசிபாலிட்டியில் தோல்வியடைந்தார். தோல்வியைத் தொடர்ந்து அகஸ்தி அரசியலை விட்டு விலகுவதாகவும் தெரிவித்துள்ளார். பஞ்சாயத்து தேர்தலில் தொடுபுழை முனிசிபாலிட்டியிலும் பைசன்வெளி உட்பட உள்ள கிராம பஞ்சாயத்துகளிலும் என்டிஏவும் முன்னேறியுள்ளது. தொடுபுழை முனிசிபாலிட்டியில் ஏழு வார்டிலும் என்டிஏ வெற்றி பெற்றுள்ளது. உப்புத்தரையிலும் பைசன்வெளியிலும் மறையரிலும் உட்பட என்டிஏ முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் தோல்வியை குறித்து விளக்கமாக பரிசோதனை நடத்தி திருத்த வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் எல்டிஎஃப் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். News bureau, Adimali.